Tube Tamil வணக்கம். உக்ரைன் போர் எப்பொழுது முடிவடையும்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதற்காக ஒரு நாளை குறித்திருக்கின்றார் என்றும் இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்கு உள்ளாக உக்ரைன் போர் நிறுத்தப்பட்டுவிட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நேற்று ஊடகங்களிடையே தெரிவித்திருக்கின்றார். ஜூன் மாதத்திற்குள் எப்படி விவகாரத்தை முடிப்பது, இது தொடர்பாக இரு தரப்பும் இப்பொழுது உக்ரைனில் இருந்து முக்கியமான பிரதிநிதிகளும் ரஷ்ய பிரதிநிதிகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பேச இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அமெரிக்காவின் மியாமியில் அடுத்த சுற்று பேச்சுக்கள் இரண்டு தடவைகள் நடைபெற இருக்கின்றது. இதில் உக்ரைனும் பங்கேற்க இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் உக்ரைனினுடைய நிலப்பகுதியை ரஷ்யாவிற்கு வழங்குவது தொடர்பாக பேசுகின்ற பொழுது உக்ரைனை தவிர்த்து அமெரிக்காவே தான் நினைத்தபடி உக்ரைனினுடைய நிலங்களை ரஷ்யாவிற்கு தாரை வார்த்துவிட்டு சென்றுவிட முடியாது, அதற்கு ஒரு பொழுதும் தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எனவே நிலங்களை வழங்குவதுதான் இந்த பிரச்சனையினுடைய ஆணிவேராக இருப்பதனால் எப்படி எட்டி தொடப்போகின்றார்கள் என்பது ஒரு கேள்விதான். நேற்று சனிக்கிழமையும் உக்ரைனினுடைய சக்தி வள கட்டமைப்புகளின் மீது ரஷ்யா மோசமான தாக்குதலை நடத்தி உக்ரைனியரை குளிரில் துடி துடிக்க வைப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அபுதாபியில் நடைபெற்ற இரண்டு நாள் பேச்சுக்களில் பெரிய பயன் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் உக்ரைன் தெரிவிக்கின்றது. மேலும் அமெரிக்க அதிபரின் யோசனைப்படி டொன்பாஸ் பகுதியில் ஒரு சுதந்திர வர்த்தக வலயத்தை ஏற்படுத்துவது குறித்து தாங்கள் பேச இருக்கின்றோம் என்றும் அமைதிக்கான கருப்பொருள் தொடர்பான சூடான கருப்பொருளை இன்னமும் இருதரப்பும் தொடவில்லை, வெளி வீதிதான் சுற்றி வந்திருக்கின்றோம் என்று தெரிவிக்கின்றார். கடந்த இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தை எப்படி இந்த போரை நிறுத்தலாம் என்று பேசியிருக்கின்றோம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நவீனமான ஒரு முறை தேவைப்படுகின்றது. ஜூன் மாதம் கோடை பிறந்துவிடும். குளிர்கால போர் ரஷ்யாவிற்கு வாய்ப்பாகவும் கோடைகால போர் உக்ரைனுக்கு வாய்ப்பாகவும் இருப்பதனால் கோடைகால யுத்த நிறுத்தம் என்பது ரஷ்யாவிற்கே பயனுள்ளதாக இருக்க போவதை உக்ரைனிய அதிபர் சுட்டிக்காட்டவில்லை. சிரியா நாட்டில் சவுதி அரேபியா இரண்டு பெரிய விமான நிலையங்களை அமைக்க இருக்கின்றது. இப்பொழுது சிரியாவினுடைய விமான சேவை சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. சிரியாவிற்கு பெருந்தொகையானவர்கள் பயணிக்கும் நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. சிரியாவின் அலிப்போ நகரத்தில் இந்த இரண்டு விமான நிலையங்களும் அமைக்கப்பட இருப்பதாகவும் இந்த இரண்டு விமான நிலையங்களும் இரண்டு பில்லியன் டாலர்களில் உருவாக்கப்பட இருப்பதாகவும் சவுதி அரேபியாவினுடைய முதலீட்டு பிரிவினுடைய ஒரு நடவடிக்கையாக இது இருக்கின்றது. சவுதி இளவரசர் சவுதி விஷன் இரண்டாயிரத்தி முப்பது போல இப்பொழுது தன்னுடைய பணத்தை சர்வதேச ரீதியாக விஸ்தரித்து முதலீடுகளை செய்து வருகின்ற வழியில் சிறிய முதலீடு இதுவாகும். இதுவரை சிரியாவில் பஷார் அல் ஆசாத் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது சவுதி இளவரசருக்கும் அவருக்கும் இடையே இருந்த முரண்பாடினால் சிரியாவில் முதலீடு போர் காரணமாகவும் இடம்பெற முடியாமல் போய்விட்டது.
இதுபோல சிரியா சவுதி அரேபியா இணைந்த புதிய விமான சேவையை உருவாக்கவும் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது உலக விமான சேவையில் மத்திய கிழக்கு விமானங்கள் மிகப்பெரிய சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கின்றன. எமிரேட்ஸ், கட்டார் இரண்டும் மிகப்பெரிய அளவில் உலகத்தை தொட்டு கொண்டிருப்பதனால் சிரியாவிலிருந்தும் வருகின்ற புதிய விமான சேவையானது நேஸ் சிரியா என்கின்ற பெயரில் வர இருப்பதாக சிரியாவினுடைய முதலீட்டு பிரிவினுடைய தலைவர் டலால் அல் ஹைலாலி தெரிவிக்கின்றார். இந்த விமான நிலையமானது உள்ளூர் விமான சேவையையும் சர்வதேச விமான சேவைகளையும் இணைத்ததாக இருக்கும். இதுபோல தொலை தொடர்பு வலையாக்கத்தையும் சவுதி அரேபியாவினுடைய முதலீட்டில் சிரியாவில் ஏற்படுத்த இருக்கின்றார்கள். சிரிய போர் ஆறு லட்சம் பேர்களினுடைய உயிர்களை காவு கொண்டதன் பின்னதாக இப்பொழுது மறுபடியும் மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அதி உயர்மட்ட இராணுவ ஜெனரல், ரஷ்ய உளவு பிரிவாகிய ஜி ஆர் யுவினுடைய உப தலைவர் வீட்டில் வைத்து சரமாரியான துப்பாக்கி சூடுகளை சந்தித்து உயிர் பிழைத்தாலும் கூட பெரும் அவமானமான சூழ்நிலை ஒன்று ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருப்பதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். உளவு பிரிவினுடைய தலைவரையே சுட்டு தள்ளும் அளவிற்கு ரஷ்யாவினுடைய பாதுகாப்பும் கணிப்பீடுகளும் எவ்வளவு பலவீனமாக இருக்கின்றன, இது ரஷ்யாவிற்கு வெட்கம் தரும் செயல் என்று மேற்கு நாடுகளின் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இப்படியான தாக்குதல்களை தடுப்பது ரஷ்யாவிற்கு மிகவும் கடினமானதாகவே இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யா தன்னுடைய கமாண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பை கொடுக்க இயலாத நிலையில் இருப்பதனால் மிக இலகுவாக அவர்கள் வேட்டையாடப்படுகின்றார்கள். இந்த வரிசையில் பலர் கொன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இன்று வரை மூன்று பெரும் ஜெனரல்கள் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மலேசியாவினுடைய தலைநகர் கோலாலம்பூர் சென்ற இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு Tamil மொழி பற்றி பேசியது இந்திய அளவில் கூடுதலான கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்தியாவை சர்வதேச ரீதியாக தொடர்பு படுத்துவதற்கு Tamil மொழி முக்கியமான ஆதார சுருதியாக இருந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். தமிழர்கள் உலகம் பூராவும் பரவி இந்தியாவில் பிறந்த Tamil மொழியை உலக அரங்கிற்கு எடுத்து சென்றார்கள் என்பது அவருடைய விளக்கமாக இருக்கின்றது. Tamil மொழி மலேசியாவிற்கும் உலகத்திற்கும் இந்தியா அளித்த நன்கொடை என்றும் அவர் அங்கு பேசியிருக்கின்றார். மலேசியா தமிழர்கள் அதிகம் இருக்கின்ற இரண்டாவது பெரிய நாடு என்றும் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த நேரம் மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் நன்றாக பாடுவார் என்பதும் அவர் தமிழில் சிறந்த பாடகர் என்பதும் தான் அறிந்த ஆச்சரியம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நரேந்திர மோடி அவர்களை வரவழைத்த இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பேசுகின்ற பொழுது நரேந்திர மோடி அவர்களை நண்பனாக பெற்றது தான் பெற்ற பாக்கியம் என்றும் அவருடைய காலடியில் நடப்போம் என்றும் கூறியிருக்கின்றார். மலேசியாவில் ஐநூறு பாடசாலைகளில் இந்திய மொழிகள் போதிக்கப்படுவதையும் நரேந்திர மோடி அவர்கள் சுட்டிக்காட்டினார். அதேவேளை மலேசியாவில் தமிழர்கள் பெருந்தொகையாக இருப்பதும் Tamil கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் Tamil பாடசாலைகள் அமைந்திருப்பதும் அங்கு ஒரு தமிழகம் போன்ற வாழ்க்கை மலர்ந்திருப்பதும் மலேசியாவிற்கு அழகாகவே அமைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா, மிஷேல் ஒபாமா இருவருடைய படங்களையும் மனித குரங்குகள் போல வெளியிட்ட வீடியோவிற்கு தான் மன்னிப்பு கோர மாட்டேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அந்த வீடியோவை தான் முழுமையாக பார்க்கவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். வெள்ளை மாளிகை காரியாலயத்தில் இருந்து இதை செய்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை கேட்காமலே அவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனைகளை வீடியோக்களாக வடிவமைத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடுகின்றார்கள் என்பது ஒபாமா மிசேல் ஒபாமாவை மனித குரங்குகளாக காட்டியதை விட மிகப்பெரிய ஆபத்தான விடயம் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் உணர்ந்து கொண்டாரா தெரியவில்லை. மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்குவதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்திருக்கின்ற காரணத்தினால் இந்தியா மீது விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்தியாவும் அமெரிக்காவும் புதிய ஒப்பந்தம் ஒன்றை போட்டிருக்கின்றார்கள். அதில் அமெரிக்காவிலிருந்து ஆயிலை இறக்குமதி செய்வது, அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதற்கான ஐந்து பெரும் இணக்கப்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் இந்தியாவிற்கு அதிக லாபம் இல்லை என்று ப சிதம்பரம் சுட்டிக்காட்டுகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.